வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பஸ் கட்டணம், பெட்ரோல், டீசல் விலை உயர்ந்துள்ள நிலையில் மதுபான உரிம கட்டணம், டூவீலர், கார் பதிவு கட்டணமும் அதிகரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. நிரந்தர கல்வி பதிவேட்டிற்கு ஜனவரி இருபதாம் தேதிக்குள் மாணவர்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என புதுவை கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு ரூபாய் நான்கு கோடி மதிப்புள்ள ஐந்து கிலோ தங்க நகைகளை அணிந்து வந்த பக்தரை அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். காரைக்காலில் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் திட்டத்தின் கீழ் கிராமப்புற மக்களை நேரடியாக மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் சந்தித்து அவர்களோடு அமர்ந்து மதிய உணவு சாப்பிட்டார். புதுச்சேரியில் பஸ் கட்டணம், பெட்ரோல், டீசல் விலை உயர்ந்துள்ள நிலையில் மதுபான உரிம கட்டணம், டூ வீலர், கார் பதிவு கட்டணமும் அதிகரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் பெஞ்சல் புயல் நிவாரணமாக மூன்று புள்ளி ஐம்பத்தி நான்கு லட்சம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா ரூபாய் ஐந்தாயிரம் உதவித்தொகை தரப்பட்டது. இதனால் ரூபாய் நூத்தி எழுபத்தி ஏழு கோடி அரசுக்கு கூடுதல் செலவு ஏற்பட்டது. மேலும் மத்திய குழுவினர் புதுச்சேரி வந்து ஆய்வு செய்து சென்றனர். மத்திய அரசிடம் ரூபாய் அறுநூத்தி பதினான்கு கோடி கோரி கடிதமும் முதல்வர் ரங்கசாமி தந்துள்ளார். தமிழகத்திற்கு உதவி கிடைத்துள்ள சூழலில் மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கூட்டணியில் உள்ள புதுச்சேரிக்கு இதுவரை உதவி கிடைக்கவில்லை என்ற பேச்சு மக்களிடம் எழுந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அரசு வரி கட்டண உயர்வை கையில் எடுத்துள்ளது. கடும் நிதி சுமையை சமாளிக்க அடுத்தடுத்து கட்டணங்களை புதுச்சேரியில் உயர்த்த வேண்டியுள்ளது. புதுச்சேரியில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பஸ் கட்டணம் உயர்ந்துள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அதற்குள் அடுத்த அறிவிப்பாக புத்தாண்டு முதல் பெட்ரோல் டீசல் கட்டணம் லிட்டருக்கு தலா ரூபாய் இரண்டு உயர்ந்தது. இதனையடுத்து மதுபான உரிம கட்டணம் மற்றும் டூ வீலர்கள், கார்கள், பஸ்கள், வாகனங்கள் பதிவு கட்டணத்தையும் உயர்த்த அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நிரந்தர கல்வி பதிவேட்டிற்கு ஜனவரி இருபதாம் தேதிக்குள் மாணவர்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என புதுவை கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட தேசிய கல்விக் கொள்கையின்படி மாணவர்களுக்கு பனிரெண்டு இலக்க எண் தானியங்கு நிரந்தர கல்வி பதிவேடு என்ற தனித்துவ அடையாளத்தை உருவாக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி மாணவர்களில் கற்றலில் ஏற்படும் முன்னேற்றத்தை கண்காணிக்கவும் அவர்களது கல்வியை திறம்பட நிர்வகிக்கவும் இது உதவும். இதன் மூலம் மாணவர்கள் தங்கள் கல்வி பதிவுகளை எங்கிருந்தும் எந்த நேரத்திலும் உயர்கல்விக்கு விண்ணப்பிக்கும் பொழுது பெறலாம். இந்த அமைப்பு மாணவர்களின் கல்வி பதிவுகளுக்கு புதுப்பிப்புகளை வழங்கும். இந்த டிஜிலாக்கர் ஒருங்கிணைப்பு மூலம் பல்வேறு கல்வி நிறுவனங்களில் பெற்ற படிப்புகள், கிரேடுகள், சான்றிதழ்கள் மற்றும் சாதனைகள் உட்பட ஒவ்வொரு மாணவரின் கல்வி வரலாற்றின் விரிவான மற்றும் நிரந்தரமான பதிவாக இது இருக்கும். இந்த தானியங்கு நிரந்தர கல்வி பதிவேட்டை உருவாக்க மாணவர்கள் ஜனவரி இருபதாம் தேதிக்குள் தங்களது கல்வி விவரங்களை இணைய வழியில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என மாநில திட்ட இயக்குனர் தினகரன் அறிவித்துள்ளார். இதை வட்டார அளவிலான கல்வி அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் எனவும் பள்ளிகளுக்கு அனுப்பியுள்ள குறிப்பாணையில் அவர் தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு ரூபாய் நான்கு கோடி மதிப்புள்ள ஐந்து கிலோ தங்க நகைகளை அணிந்து வந்த பக்தரை அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை சேர்ந்தவர் விஜயகுமார். தொழிலதிபரான இவர் தனியார் தொண்டு நிறுவனம் நடத்தி வருகிறார். இவர் எப்பொழுது பொது இடங்களுக்கு சென்றாலும் கழுத்து மற்றும் கைகளை மறைக்கும் அளவிற்கு தடிமனமான பல்வேறு தங்க சங்கிலி அணிந்து செல்வார். இதனால் இவரை தங்க மனிதர் என உள்ளூர் மக்கள் அழைக்கின்றனர். புத்தாண்டையொட்டி விஜயகுமார் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வந்தார். சாமி தரிசனத்தின் பொழுது ஐந்து கிலோ எடையுள்ள ரூபாய் நான்கு கோடி மதிப்புள்ள தங்க நகைகளை அணிந்து வரிசையில் சென்று சாமி தரிசனம் செய்தார். அவரை ஆச்சரியமாக பார்த்த வரிசையில் நின்ற பக்தர்கள் கோவிலுக்கு வெளியே வந்தவுடன் அவருடன் செல்ஃபி போட்டோ எடுத்துக்கொண்டனர். காரைக்காலில் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் திட்டத்தின் கீழ் கிராமப்புற மக்களை நேரடியாக மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் சந்தித்து அவர்களோடு அமர்ந்து மதிய உணவு சாப்பிட்டார். காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் திட்டத்தின் கீழ் கிராமப்புற மக்களை சந்தித்து ஆட்சியர் மணிகண்டன் குறைகளை கேட்டு அறிந்து வருகிறார். அந்த வகையில் இன்று மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் நிரவி திருப்பட்டினம் தொகுதியில் உள்ள நடுக்களம் கிராமத்தில் பொதுமக்களை சந்தித்து மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அரசு அதிகாரிகளுடன் இணைந்து குறைகளை கேட்டறிந்தார். இதில் பொதுமக்கள் தங்களது பகுதியில் புதிய சாலை அமைக்க வேண்டும், சாலையில் மின் விளக்கு அமைக்க வேண்டும், கால்வாய்களை சுத்தம் செய்து கொசுக்களை அழிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை புகாராக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அதற்கு மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதனையடுத்து குறை தீர்ப்பு முகாமுக்கு வருகை தந்திருந்த பொதுமக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் மக்களோடு இணைந்து மதிய உணவை சாப்பிட்டார். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களோடு இணைந்து மதிய உணவு சாப்பிட்டதை கண்ட பொதுமக்கள் வியப்பாக பார்த்து சென்றனர்.
எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. வெஜிடபிள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. வெஜிடபிள் நல்லா சாப்பிடணும்.
பெண் குழந்தைகளுக்கு அதிகாரம் அளிக்கும் முதல்வரின் அரவணைப்பு திட்டத்தின் கீழ் இதுவரை மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று பெண் குழந்தைகளின் பெயரில் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பெண் குழந்தைகள் பிறந்தால் ரூபாய் ஐம்பதாயிரம் டெபாசிட் செய்த திட்டத்திற்கான அரசாணை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை அன்று வெளியிடப்பட்டது. முதல்வரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் என்ற பெயரில் இத்திட்டம் அறிமுகமானது. இத்திட்டத்தை மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தில் பயனடையும் குழந்தையின் பெற்றோர் புதுச்சேரியில் தொடர்ச்சியாக ஐந்து ஆண்டுகள் குடியிருத்தல் வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு பிறந்த குழந்தைகள் இந்த திட்டத்தில் பயனடையலாம். குழந்தையின் பெயரில் ஐம்பதாயிரம் ரூபாய் வங்கி அல்லது அஞ்சல் நிலையத்தில் டெபாசிட் செய்யப்படும். இருபத்தி ஒரு ஆண்டுகள் கழித்து பணம் வழங்கப்படும். அதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இத்திட்டம் புதுச்சேரியில் அமலுக்கு வந்தது. இத்திட்டம் செயல்பாடு தொடர்பாக புதுச்சேரி அரசு தரப்பில் கூறுகையில், பெண் குழந்தைகளுக்கு அதிகாரம் அளிக்கும் முதல்வரின் அரவணைப்பு திட்டத்தின் கீழ் இதுவரை மூவாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூன்று பெண் குழந்தைகளின் பெயரில் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு தொகையாக வழங்கப்பட்டுள்ளது எனவும், மேலும் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு பெண் குழந்தைகளின் பெயரில் வைப்பு தொகை வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சியினை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்து மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு பாராட்டினார். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வி இயக்ககம் சார்பில் மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சி ஏம்பலத்தில் உள்ள பி எம் ஸ்ரீ மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று துவங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியினை தொடங்கி வைத்து மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், கல்வித்துறை அமைச்சர்கள் நமச்சிவாயம், தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். இந்த அறிவியல் கண்காட்சியில் அரசு பள்ளிகள் சார்பில் இருநூத்தி முப்பது படைப்புகளும், தனியார் பள்ளிகள் சார்பில் நூத்தி ஐம்பத்தி மூன்று படைப்புகளும் என மொத்தம் முன்னூத்தி எண்பத்தி மூன்று அறிவியல் படைப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. மாணவர்களுக்கு அறிவியல் ஆர்வத்தை ஊக்குவிக்கவும் அவர்களின் படைப்பாற்றலை வெளிக்கொண்டு வரும் வகையில் இதுபோன்ற கண்காட்சிகள் நடத்தப்படுவதாக பள்ளி கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காரில் எனக்கு ப்ராப்ளம்னா இதில் இதான் பிரேக் சிஸ்டம் ஐயா. இந்த பிரேக் சிஸ்டம் மூலியமாகவே என் காரில் ப்ராப்ளம் மெசேஜ் அனுப்பிச்சு ஐஓஎஸ் மூலியமாகவே மெசேஜ் அனுப்பிச்சு என் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக சொல்கிறது. அதேமாரி வந்து என் கார் டெம்பரேச்சர் கம்மியாக இருந்தாலும் அவங்களுக்கு ஐஓஎஸ் மூலியமாகவே மெசேஜ் வந்து அனுப்பலாம். என் என் காரில் எந்த அளவுக்கு ஸ்பீட் லிமிட் இருக்குது, என் கார் இந்த ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து அவங்ககிட்ட ப்ரிவென்ட் பண்ணுற மாதிரி இருக்கு.
புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு அமைச்சர் நமச்சிவாயம் ஆதரவாளர்களுக்கு தினசரி நாட்காட்டி வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு அரசியல் பிரமுகர்கள் தங்களது ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பொதுமக்களுக்கு தினசரி நாட்காட்டி மற்றும் இனிப்பு வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை அவரது இல்லத்தில் சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அமைச்சருக்கு பொன்னாடை போர்த்தி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழக முன்னாள் மாணவர் சங்கத்தின் புதுச்சேரி கிளை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர் சங்கத்தின் புதுச்சேரி கிளையின் ஆலோசனைக் கூட்டம் அண்மையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சங்கத்தின் தலைவர் முனைவர் கோவிந்தசாமி தலைமையேற்று சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் சங்க ஆலோசகர் ஜெயக்குமார், முனைவர் வெங்கடேசகுமார், பிரபாகர், ராகேஷ் உள்ளிட்ட பல முன்னாள் மாணவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்விற்கு பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் சிறப்பு விருந்தினராக வருகை தந்து கூட்டத்தை சிறப்பித்தார். இக்கூட்டத்தில் முன்னாள் மாணவர் சங்கத்தின் மூலம் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சமூக பணிகள் குறித்து விவரிக்கப்பட்டது. ரோட்டரி கிளப் காரைக்கால் சென்டினியல் சார்பில் காரைக்காலில் தலைக்கவசம் அணிந்து வந்த இரண்டு சக்கர வாகன ஓட்டிகளுக்கு இனிப்பு உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி மாநிலத்தில் இரண்டு சக்கர வாகன விபத்துகளால் தினந்தோறும் உயிர் சேதங்கள் அதிகரித்து வருவதால் வரும் பனிரெண்டாம் தேதி முதல் வாகன ஓட்டிகள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து பல்வேறு வகையில் போக்குவரத்து துறை விழிப்புணர்வு பிரசாரங்கள் நடத்தி வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே ரோட்டரி கிளப் காரைக்கால் சென்டினியல் சார்பில் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட தலைவர் கணேஷ் தலைமையிலும் செயலாளர் குணசேகரன் நிர்வாகிகள் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தலைக்கவசம் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்துறை ஆய்வாளர் லெனின் பாரதி பரிசுகளும் இனிப்புகளும் வழங்கி பாராட்டினார். மழைநீர் கட்டமைப்பு ஏற்படுத்தினால் மட்டுமே இனி நகராட்சி உரிமங்களை புதுப்பிக்க முடியும் என உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உழவர்கரை நகராட்சியானது எளிமையான முறையில் மிக குறைந்த செலவில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை செயல்படுத்த மத்திய அரசின் நீர் ஆதாரத்துறை பரிந்துரைத்த முறையை உழவர்கரை நகராட்சி இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளது. ஆகவே உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ள வியாபார நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், திருமண மண்டபங்கள், தொழிற்சாலைகளில் எளிமையான மழைநீர் கட்டமைப்பை ஏற்படுத்தி நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டும், மண் வளத்தை காக்க வேண்டும். வரும் நிதியாண்டில் நகராட்சி உரிமங்களை புதுப்பிக்கவும் நகராட்சி சம்பந்தப்பட்ட அனுமதி பெறவும் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை ஏற்படுத்தி அதற்கான தகவலை புகைப்படத்துடன் இணைக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் புதுச்சேரி ஜிப்மர் இயக்குநராக மூத்த பேராசிரியர் கௌதம் ராய் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜிப்மர் நிர்வாகம் புதன்கிழமை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஜிப்மர் இயக்குநராக பணியாற்றிய டாக்டர் ராகேஷ் அகர்வாலின் பணிக்காலம் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதியுடன் முடிவடைந்தது. இந்த நிலையில் மத்திய அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் உத்தரவுப்படி நிரந்தர இயக்குநர் நியமிக்கப்படும் வரையில் மூத்த பேராசிரியர் டாக்டர் கௌதம் ராய் ஜிப்மரின் இயக்குநராக செயல்படுவார் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுவை மாநில கூட்டுறவுத்துறையில் இளநிலை ஆய்வாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு ஜனவரி எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. புதுவை கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்தையா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கூட்டுறவுத்துறையில் முப்பத்தி எட்டு இளநிலை ஆய்வாளர் பதவிக்கு எழுத்துத் தேர்வு மூலம் தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு ஜனவரி எட்டாம் தேதி தட்டாஞ்சாவடி கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அலுவலக கருத்தரங்க அறையில் சான்றிதழ் சரிபார்ப்பு பணி நடைபெறுகிறது எனவும், எனவே எழுத்துத் தேர்வில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் அனைவரும் அசல் சான்றிதழ்களுடன் வர வேண்டும், தவறினால் தற்காலிக தேர்வு ரத்து செய்யப்பட்டதாக கருதப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டம் முடிந்து வீடு திரும்பிய பொழுது ஏற்பட்ட விபத்தில் இரண்டு நபர்கள் உயிரிழந்தனர், ஐம்பத்தி ஏழு நபர்கள் காயமடைந்தனர். புதுச்சேரியில் நேற்று முன்தினம் ஆயிரக்கணக்கான மக்கள் கடற்கரை சாலையில் கூடி புத்தாண்டை கொண்டாடினர். பலர் ஓட்டல்கள், பார், ரிசார்ட்டுகளில் ஆட்டம் பாட்டத்துடன் புத்தாண்டை வரவேற்றனர். புத்தாண்டு கொண்டாட்டம் முடிந்து அனைவரும் நள்ளிரவு வீடு திரும்பினர். புத்தாண்டு கொண்டாட்டம் முடிந்து திரும்பிய பலர் விபத்தில் சிக்கி காயமடைந்தனர். புதுச்சேரி முத்தரையர் பாளையம் நெல்லுமண்டி வீதியைச் சேர்ந்த அருள் பாண்டியன், அரியூர் ஆனந்தபுரம் சாலை தேவராஜ் ஆகிய இருவர் வெவ்வேறு விபத்துகளில் உயிரிழந்தனர். இரு விபத்துகள் குறித்து வடக்கு போக்குவரத்து போலீசார் தனித்தனியாக வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். ஒட்டுமொத்தமாக புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் பொழுது ஐம்பத்தி ஏழு நபர்கள் விபத்தில் சிக்கி காயமடைந்தனர். இதில் பெரும்பாலான விபத்துகள் குடிபோதையில் தனக்கு தானே கீழே விழுந்து காயமடைந்தது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் ராகுல் காந்தி தேசிய பேரவை துணைத் தலைவர் திருவேங்கடம் பிறந்தநாளையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி, சேலை, உணவு உட்பட நலத்திட்ட உதவிகளை முன்னாள் அமைச்சர் கந்தசாமி வழங்கினார். புதுச்சேரி ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் பேரவையின் துணைத் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினருமான திருவேங்கடம் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் சேகர் தலைமையில் பெருமாள் கோவில் கௌசிக பாலசுப்ரமணியர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அண்ணா சாலையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திருவேங்கடத்திற்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி, சேலை, உணவு உட்பட நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் தயாளன், ரவிச்சந்திரன், சுகுமாரன், அமுதரசன், கோவிந்தன், பிரபு, சங்கர், பாபு, கிருஷ்ணமூர்த்தி, புஷ்பராஜ் உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பஸ் கட்டணம், பெட்ரோல், டீசல் விலை உயர்ந்துள்ள நிலையில் மதுபான உரிம கட்டணம், டூவீலர், கார் பதிவு கட்டணமும் அதிகரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. நிரந்தர கல்வி பதிவேட்டிற்கு ஜனவரி இருபதாம் தேதிக்குள் மாணவர்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என புதுவை கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு ரூபாய் நான்கு கோடி மதிப்புள்ள ஐந்து கிலோ தங்க நகைகளை அணிந்து வந்த பக்தரை அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். காரைக்காலில் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் திட்டத்தின் கீழ் கிராமப்புற மக்களை நேரடியாக மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் சந்தித்து அவர்களோடு அமர்ந்து மதிய உணவு சாப்பிட்டார்.
செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.